ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயாவை வந்து முத முறையாக சீனு வந்து மன்னிச்சிட்டு பாராட்டி புகழ்ந்து தள்ளிட்டாங்க இந்த மாதிரி பரிவட்டம் விஷயத்தில் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புவனேஸ்வரி வந்து ஜானகிக்கு பரிவட்டம் கட்டுறதை பார்த்தோன்னா செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். இதுக்கப்புறமும் நம்ம இங்கே இருந்தால் வந்து அவமானத்தில் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து வெளியில் வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு வந்து இந்த தகவலை வந்து மகாலிங்கம் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பார்வதிக்கு வந்து சொல்லிடுறாங்க. அவங்க கேட்டோன்னா வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து புவனேஸ்வரி வந்து வெளியில் வந்து கோயில்கிட்ட நிற்கிறப்ப பரிவட்டத்தோடு வந்து மாசாக வந்து சொடக்கு போட்டு ஜானகி வந்து கூப்பிடுறாங்க. யாரை பார்த்து நீ சொடக்கு போட்டு கூப்பிடுற அப்படின்னு ஒன்று, இப்போ புரியுதா உன்னோட மரியாதை எந்த இடத்துல நான் வச்சுருக்கேன் அப்படின்னு. இந்த ஊரில் உள்ள எல்லாருக்கும் முன்னாடி வந்து என் குடும்பத்தை அவமானப்படுத்தலாம்னு நீ நினச்ச பற்றியா, அது கனவுல கூட நடக்காது. நான் இப்போ ஒரு தடவை தான் சொன்னேன், அன்றைக்கி சொன்னதை வந்து நான் வந்து விளாட்டு போக்கில் சொல்லிட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்னை தாண்டி தான் உன்னால் வந்து என் குடும்பத்தை தொட முடியும். இனிமேல் வந்து இந்த மாதிரி விஷயத்துலலாம் விளாட்ற வேலை வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து மிரட்டிட்டு வந்து போகிறாங்க நம்ம ஜானகி. மாயா வா போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப மாயா வந்து புவனேஸ்வரியை பார்க்குறப்ப வந்து நக்கலாக சிரிச்சிட்டு போனாங்கன்னே சொல்லலாம். செம்ம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்வதிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சோடனே தன்னோட புருஷனுக்கு எதுவுமே வந்து பரிவட்டம் எதுவுமே கிடைக்காம இந்த ஜானகி தன்னைத்தானே வந்து முடிவெடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் வர சொல்லிடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை பரிவட்டத்தை வந்து நம்ம குடும்பத்துலேருந்து யாரோ ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை, அதான் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் இங்கே தானே இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, நல்லா கண்ணை திறந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் கிட்ட ஜானகி இங்கே இருக்காங்களா, அவங்க தனியாக போய் வந்து பரிவட்டத்தை வந்து வாங்கிட்டு இருக்காங்க நம்ம குடும்பத்து சார்பாக அப்படின்னு சொன்னோன்னே, யாரும் எதுவுமே நம்ம ஜானகி இப்படிலாம் செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னோடனே, இப்படி தான் நம்பிக்கிட்டே இருங்க, அவ கூட வந்து மாயா இருக்கா, அவள் வந்து அசால்ட்டாக வந்து சொல்லியிருப்பான், நமக்கு தான் வந்து மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து முதல்ல வந்து உங்களுக்கு இது மரியாதை இல்லாமல் இருந்துச்சு, இப்போ உங்கள் பேச்சு யாருக்குமே மதிப்பு கிடையாமல் அவங்க இஷ்டத்துக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறா. அந்த சமயத்தில் கரெக்டாக ஜானகி வந்துடுறாங்க கையில் வந்து பரிவட்டத்தோட. நீ இப்படி செய்வீங்க அப்படின்னு வந்து நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு பார்வதி பத்மா எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து சிவராமன் வந்து கேட்குறாங்க, இங்கே பார்த்தீங்களா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை வந்து இப்படி தனியாக வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க, இது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து வருத்தம் இல்லையா அப்படின்னு கேட்டோன்னா, இப்போ இதுவாக முக்கியம், நம்ம குடும்பத்துக்கு வந்து மரியாதை கிடைக்கணும்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம் வந்து எதுவும் பேசாதீங்க தயவு செஞ்சு நிப்பாட்டிட்டு, முதல்ல வந்து எனக்கு மரியாதை இல்லைன்னு நினச்சேன், இப்போ வந்து என் பேச்சுக்கும் மரியாதை கிடையாது, என்னை ஒரு ஆளாகவே மதிக்கலைங்கிற விஷயம் இதிலேருந்தே தெரிஞ்சிருச்சு, இனிமேல் வந்து என்கிட்ட யாரும் எதுவும் இந்த விஷயத்தை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை தள்ளி தாப்பா போட்டுக்கிட்டு ரூமில் போய் வந்து உட்காந்துக்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் முன்னாடி வந்து கதவு கிட்டக்க போயிட்டு வந்து, ஏங்க என்றைக்குமே வந்து நான் இங்கே கல்யாணம் ஆன புதுசுலேருந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் எப்போவுமே நம்ம குடும்பத்தோட கௌரவத்தை வந்து விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு தானே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன். அந்த மாதிரி தான் இந்த அரிவட்டம் வந்து புவனேஸ்வரி வந்து கைப்பற்றிக்கலாம்னு நினச்சா, நம்ம குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தை வந்து நம்மளோட சண்டைக்காக வந்து அவளுக்கெல்லாம் நம்ம வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. அப்படி விட்டு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நாளை பின்ன வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளை அவமானப்படுத்துவா. இப்போ வந்து அவளுக்கு தான் வந்து அசிங்கமாயிடுச்சு தவிர நம்மளை ஜெயிக்கலாம்னு நினச்ச நான் தடுத்து நிப்பாட்டினேன் இது மற்றபடி உங்களை வந்து உங்கள் பேச்சை மீறி எதுவும் செய்யணும்னு நான் நினைக்கல, நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு உங்களுக்கு உண்மை தெரிகிறப்ப வந்து நான் நிச்சயமாக நீங்கள் நான் செஞ்சது நல்லது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. புவனேஸ்வரி வந்து அவங்க வீட்டில் வந்து இப்போ அவங்க அண்ணன்கிட்ட வந்து செமையாக கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து கை கேட்டுனா அந்த பரிவட்டம் என் தலைக்கு வரும்னு பார்த்தா கடைசியில் வந்து இந்த மாயாவும் சரி இந்த ஜானகியும் வந்து கடைசி நேரத்தில் இப்படி என்கிட்டேருந்து தட்டி பறிச்சிட்டாங்களே அப்படின்னு. இது எல்லாமே அந்த மாயா தான் பண்ணியிருப்பா. எல்லாம் எப்போ பாரு மாயா மாயா மாயா, அவளை வந்து நம்மளால் எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கிறேன்னா அப்புறம் நம்ம எப்படி தான் வந்து ஜெயிக்கிறது இந்த ரகுராம? இதை விட நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. இந்த ஒரு ட்ரிப்பு வந்து நம்ம வந்து முதல் மரியாதை வாங்கியிருந்தா இந்த ஊர் மக்கள் எல்லாரும் வந்து நம்ம பேச்சையும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. சரிசமமாக கௌரவத்தோடு இருக்கலாம்னு பார்த்தா இப்படி வந்து நம்மளை வந்து அசிங்கப்படுத்திட்டு மிரட்டிட்டு வேற போயிருக்கா இந்த ஜானகி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து மாயா வந்து ரூமில் தனியாக உக்காந்துட்டு இருக்காங்க. அப்போ சீனு வராங்க. இங்கே பாரு, நீ ஒரு விஷயம் கூட கொஞ்சமாவது வந்து நல்லது செய்வேன்னு பார்த்தா இப்போ வந்து மேற்கொண்டு வந்து பிரச்சனையை வந்து மாமாவுக்கும் அத்தைக்கும் வந்து பிரச்சனையை கிளப்பி விட்ருக்க. இதை வந்து அத்தை கண்டிப்பாக செஞ்சுருக்க மாட்டாங்க, நீ தானே சொன்ன அப்படின்னா, ஆமாம் நான் தான் சொன்னேன் அப்படின்னா, ஆனால் மற்றவங்களுக்கு இந்த விஷயத்தில் எப்படியோ எனக்கு வந்து நீ செஞ்சது வந்து ரொம்ப நல்லது தான், நானும் அப்படி தான் நினச்சேன் மனசார. ஏன்னா எனக்கும் இந்த குடும்பத்தில் வந்து அந்த பரிவட்டம் வந்து இன்னொருத்தவங்களுக்கு போகிறது துளி கூட இஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல சீனு, என்னை வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து பாராட்டி பேசுகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து மாயா வந்து அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டே சீனு கையை பிடிக்கிறாங்க. இங்கே பாரு, முதல்ல கையை விடு, இங்கே பாரு, நான் இன்னமும் உன் மேலே வந்து கோவத்தோடு தான் இருக்கேன், உன்னை கண்டா எனக்கு சுத்தமாக துளி கூட பிடிக்காது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, இந்த விஷயத்தில் உன் பக்கம் நல்லது இருக்குது நியாயம் இருக்குன்னு சொன்னால் உடனே வந்து நான் உன்னை வந்து ஏற்றுக்கிட்டேன்னுலாம் அர்த்தம் கிடையாது அப்படின்னு சொல்கிறோன்னே, அப்படியா, என்னை வந்து உனக்கு பிடிக்காதா அப்படின்னு மாயா வந்து ரொமான்டிக்காக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாம் பிடிக்காதா அப்படின்னா என்னை வந்து பிடிக்கலன்னு என் கண்ணை பார்த்து சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சீனு திரும்பி கண்ணை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து மாயா வந்து ரொமான்டிக்காக பார்க்க ஆரம்பித்தோன்னே இவரால் பதிலே பேச முடியாது. கண்ணை திருப்பிக்கிட்டு வந்து எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பாரு, அப்படி இந்த திரும்பி பார்த்து என் கண்ணை பார்த்து நேராக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலான்ட்டு வராங்க. இந்த பக்கம் மாயா வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி வந்தோடனே சீனு வந்து அதெல்லாம் முடியாது, நீ வந்து வேணுன்ட்டே வந்து என்னை திசை திருப்ப பார்க்குற, இதெல்லாம் வந்து பண்ணிட்டா நான் உன்னை வந்து ஏற்றுப்பேன்னு அர்த்தமாயிடுமா, நான் போய் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட இந்த எபிசோடை வந்து சூப்பராக முடிச்சிருந்தாங்க.